இன்றைக்கி வந்து ஆலு மட்டர் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, தக்காளி, பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி. அப்புறம் மசாலா பொருட்கள் என்னென்னா மஞ்சள் தூள், வெறுமிளகாத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், அப்புறம் தயிர், அப்புறம் வெண்ணெய், ஆறு நெய், ஆறு எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஜீரகம்.
உப்பு சொல்லணும், தேவையான அளவு உப்பு. இது வரும். அதில் நடுவில் கொட்டிடு கரம் மசாலா.
கொஞ்சமாக போட்டுக்கணும், கடைசியாக தான் போடணும்.
இரு. ம்.
கடாய் காஞ்சிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கை வந்து ஃப்ரை பண்ணுறது கொஞ்சமாக எண்ணெய்.
ம்.
எண்ணெயிலே நல்லா முக்கால் பாகம் நல்லா இதில் வதக்கிடணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். இந்த அளவுக்கு செவந்தால் போதும். அதே எண்ணெயில் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தக்காளி, 3 தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா பழைய வேக வைக்கணும். நல்லா இது நல்லா வதங்கினதும் நல்லா ஆற வச்சு இதை அரைக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை நல்லா ஆற வச்சுருவோம்.
எடுத்து வச்சிருந்த தயிரில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா கடைசியாக தான் போடணும். இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவோம். வதக்கி வச்சது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடணும் பேஸ்ட்டாக. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய், நெய் அல்லது வெண்ணெய். என்கிட்ட வெண்ணெய் இருக்குது நான் போடுறேன். நெய் இருக்கிறவங்க நெய் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் வாசனையாக. ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சதும் இந்த தயிரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், அதை இதில் போடணும். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது பண்ணணும், ஃப்ரை பண்ணணும். தேவையான அளவு உப்பு. நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் இதில் வச்சு நல்லா வதக்கணும் அதை. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அந்த அரைச்ச மசாலாவை போடணும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டெல்லாம் அரைச்சோம் இல்லையா, இந்த மசாலாவை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இதில் போடணும். அந்த விழுதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கணும். ஏற்கனவே வதங்கினதுனால தண்ணி ஊற்றிக்கணும்.
போடு.
உப்பு வந்து பத்தலை, அதனால் கொஞ்சம் போடுறேன். இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வதக்கி வச்ச உருளைக்கிழங்கு, ஃப்ரெஷ் பட்டாணி, ஒரு பச்சை மிளகா எல்லாத்தையும் இதே மிதமான தீயில வச்சு ஃப்ரெஷ் பட்டாணி உருளைக்கிழங்குலாம் வேகிற அளவுக்கு வேக வைக்கணும். மூடி வச்சுருவோம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பட்டாணி உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் ஜீனி, பச்சை கொத்தமல்லி, ஆலு மட்டர் ரெடி. இது சப்பாத்தியோட, பூரியோட, நான் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாம். ஃப்ரைட் ரைஸோட கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செய்து பாருங்கள்.